விவசாயிகளின் வாழ்வாதாரங்களை பாதுகாக்கும் வகையில் தென்னை பனை மரங்களில் கள் இறக்க அனுமதி கேட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டம். தென்னை பனை மரங்களில் கள் இறக்க அனுமதி கேட்டு அனைத்து விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்னை பனை மரங்களில் கள் இறக்கினால் உடலுக்கு தீங்கு செய்யாத உணவுப் பொருளாக கிடைப்பதுடன் விவசாயிகளின் மாத வருமானம் உயர்ந்து வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் என்றும், ஆனால் தமிழக அரசு டாஸ்மாக் விற்பனை மற்றும் கள்ளச்சாராய விற்பனையை ஊக்குவிப்பதற்காக தமிழர்களின் பாரம்பரியமான கள் இறக்குதலை தடை செய்து ஒழித்துள்ளதாகவும், இதனை நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
தான் இருக்கு. உணவு எந்த மாதிரி வந்து நோயை குணப்படுத்தும்னு அதில் வந்து கல் வந்து பல நோயை தீர்க்குது. அதில் இந்த தோல் சம்பந்தப்பட்ட நோயையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து கல்லுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஊரில் உள்ள பனையர்கிட்ட தொடர்ந்து ஒரு 3 மாத காலம் அந்த கல்லை வந்து சுத்தமான கல்லை இறக்கி வாங்கி கலப்படம் இல்லாமல் வாங்கி அந்த குழந்தை கொடுத்ததுல ஒரு வாரத்தில் அந்த அந்த தோல் பிரச்சனை தீர்ந்தது. கல்லை கொடுக்க முடியும்னா கடை வச்சா முடியாது. கடை வச்சா கலப்படம் தான் இருக்கும். ஏன்னா அங்கே லாபம் தான் பார்ப்பாங்க. என்கிட்ட 10 மரம் தென்னை மரம் இருக்குது, பனை மரம் இருக்குன்னா எனக்கு அந்த மரத்தில் ஏறி கல்லை இறக்கிக்கிறதுக்கு பருகிறதுக்கு என்னை சார்ந்தவர்கள் என் குடும்பத்துக்கு மேற்பட்டோர் ஒவ்வொரு நாளும் சாகுறாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்கட்சி தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட தொடர்ந்து சட்டசபையில் எந்தவித மக்கள் தீர்மானத்தையும் நடத்த முடியாத அளவுக்கு நடத்துகிறாங்க. அவங்க இதை பூரண மதுவிலக்குக்கு நடத்தணும்னு சொல்லி அவங்களையும் கேட்டு தமிழக முதல்வர் பூரண மதுவிலக்கை கொண்டு வந்து கல்லுக்கான தடை நீக்கி விவசாயிகளை வாழ வைக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்வதற்கும் அனுமதி கேட்டு விவசாயிகளுக்கு அனுமதியை கேட்டு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதனை இயற்கை விவசாயி ராமலிங்கம் அவர்கள் துவக்கி வைப்பார்கள்.
தலைமை தாங்குமாறு.